கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்பதே கர்த்தருடைய நீதியாய் இருக்கிறது. அந்த காலத்தில் முதல் முதலில் ஏவாளம்மா என்ற ஒரு பெண் மூலியமாக தான் இந்த உலகத்திற்கு பாவமே வந்தது. அது அப்படி இருக்க சத்துருவை எதிர்த்து யுத்தம் செய்ய கடைசி யுத்தத்தை முடிக்க வேண்டியதும் பெண் சமுதாயமே. இதற்கான ஆதாரங்கள் இந்த வேத பகுதியில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெண்கள் தீர்க்கதரிசியாக எழும்பி ஊழியம் செய்திருக்கிறார்கள். ஒரு ராஜாவை கொன்று இஸ்ரவேலுக்கு சுதந்திரத்தை பெற்று தந்தது ஒரு பெண், யாகேல் என்ற ஒரு பெண். அதை பற்றிய சரித்திரம் இந்த வேத பகுதியில் நாம் தியானிக்கலாம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நியாயாதிபதிகள் மூன்றாம் அதிகாரம், நியாயாதிபதிகள் நான்காம் அதிகாரம். பெண் ஊழியர்கள் அந்த காலத்திலும் வாழ்ந்திருக்கிறார்கள். பெண்கள் தீர்க்கதரிசியாகவும் கர்த்தருடைய காரியத்தை செய்கிறவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு இந்த வேத பகுதியில் ஆதாரம் இருக்கிறது. இன்று அதிகமான மக்கள் பொதுவாக திருச்சபைகளில் பெண்கள் ஊழியத்திற்கு செய்யக்கூடாது, ஆஹ் ஊழியத்திற்கு வரக்கூடாது, பெண்கள் ஊழியம் செய்யக்கூடாது என்றெல்லாம் சொல்வதுண்டு. சிலர் பேசுவதை கேட்டிருக்கலாம். ஆனால் ஒரு காரியத்தை மறக்கக்கூடாது. கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்பதே கர்த்தருடைய நீதியாய் இருக்கிறது. அந்த காலத்தில் முதல் முதலில் ஏவாளம்மா என்ற ஒரு பெண் மூலியமாக தான் இந்த உலகத்திற்கு பாவமே வந்தது. அது அப்படி இருக்க சத்துருவை எதிர்த்து யுத்தம் செய்ய கடைசி யுத்தத்தை முடிக்க வேண்டியதும் பெண் சமுதாயமே. இதற்கான ஆதாரங்கள் இந்த வேத பகுதியில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெண்கள் தீர்க்கதரிசியாக எழும்பி ஊழியம் செய்திருக்கிறார்கள். ஒரு ராஜாவை கொன்று இஸ்ரவேலுக்கு சுதந்திரத்தை பெற்று தந்தது ஒரு பெண், யாகேல் என்ற ஒரு பெண். அதை பற்றிய சரித்திரம் இந்த வேத பகுதியில் நாம் தியானிக்கலாம். ஏகோத் என்கிற நியாயாதிபதி இஸ்ரவேலை நியாயம் விசாரித்து அவருடைய வாழ்நாள் முடிந்து அவர் மரணம் அடைந்த பின்பு இஸ்ரவேலர் மீண்டுமாக பாவம் செய்தார்கள். கர்த்தருக்கு விரோதமாய் நடந்தார்கள், அந்நிய தேவர்களை சேவித்தார்கள். இப்படி நடக்கும்போது அவர்கள் மிகுந்த துன்பத்திற்கும் துயரத்திற்கும் ஆளானார்கள். அப்பொழுது யாபீன் என்னும் ஒரு ராஜா இஸ்ரவேலை ஆளுகை செய்து வந்தான். இருபது வருடம் ஆண்டு கொண்டான். இஸ்ரவேலர்கள் அந்த ராஜாவினிடத்தில் ஒப்புக் கொடுக்கப்பட்டார்கள். இந்த காரியத்தை கர்த்தரே செய்தார். கர்த்தரை கோபமூட்டினது நிமித்தம் கர்த்தர் அந்த அந்நிய ராஜாவினிடத்தில், யாபீனிடத்தில் கர்த்தர் ஒப்பு கொடுத்தார். இப்படி நடந்து கொண்டிருக்கும் போது இருபது வருடம் இஸ்ரவேலர் அந்த ராஜாவை சேவித்தார்கள். அவர்கள் மிகுந்த துன்பத்திற்கும் துயரத்திற்கும் ஆளானார்கள். அப்படி இருக்கும்போது அவர்கள் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்தார்கள். எங்களை காப்பாற்றுங்கள் என்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்தில் இஸ்ரவேலில் பேரிச்ச மரத்தின் கீழ் தொபேராள் என்கிற ஒரு பெண்மணி குடியிருந்தார். அவர் கணவன் பிள்ளைகளோடு குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு குடும்ப தலைவியாக இருந்தார். அவர் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற ஒரு கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக இருந்திருக்கிறார். அந்த பெண் நியாயம் விசாரித்திருக்கிறார். இஸ்ரவேலை நியாயம் விசாரித்துக் கொண்டிருந்திருக்கிறார். எந்த பிரச்சனைகள், எந்த குடும்ப சூழ்நிலைகள் என்றாலும் தொபேராள் அம்மாவிடம் வந்து அவர்கள் அனுமதி பெற்று அவர்களுடைய ஆலோசனையை பெற்று மற்றவர்கள் சென்றார்கள். இப்படியாக இஸ்ரவேலை நியாயம் விசாரித்துக் கொண்டிருந்தார். அப்படி இருக்கும்போது அந்த யாபீன் என்னும் ராஜாவுக்கு சிசேரா என்ற ஒரு சேனாபதி இருந்தான். அந்த சிசேரா என்பவன் மிகவும் பொல்லாதவன். அவன் மிகவும் கொடுமைக்காரனாக பொல்லாதவனாக இருந்தான். அவன் யுத்தத்திற்கு இஸ்ரவேலோடு யுத்தத்திற்கு வந்தான். இஸ்ரவேலர்கள் அவனை ஜெயிக்க வேண்டி இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவன் தொள்ளாயிரம் இருப்பு ரதங்களை வைத்திருந்தான். இரும்பால் ஆன ரதங்கள். ரதங்களோடு யுத்தம் செய்ய வரும்போது, அதாவது ஒரு இராணுவங்களின் வகைமுறைகள் இருக்கிறது. இந்த காலத்தில் அணுகுண்டுகள் பயன்படுத்துவது போல அந்த காலத்தில் ஆயுதங்களை பயன்படுத்தினார்கள். வெறும் தடி எடுத்துக்கொண்டு சண்டை போடுவார்கள். அந்த காலத்தில் கத்தி, ஈட்டி போன்ற பொருள்களை, பெரிய வாள்களை பயன்படுத்தி வந்தார்கள். ஆனால் இருப்பு ரதங்கள் என்பது மிகவும் குறைவாக தான் இருந்தது. ஆனால் இந்த சிசேரா என்பவன் தொள்ளாயிரம் இருப்பு ரதங்களை வைத்திருந்தான். அந்த ரதங்களை வைத்திருக்கும் போது அவனோடு யுத்தம் செய்ய போனால் இஸ்ரவேலர்கள் தோற்று விடுவார்கள். இதுதான் சாதாரண ஒரு நிலையாக இருந்தது. இப்படி இருக்க கர்த்தர் சில வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்தார். தெபொராள் என்கிற அந்த தீர்க்கதரிசினி அம்மாவிடம் கர்த்தர் பேசினார், அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். அதன்படி தெபொராள் அம்மா பாராக் என்ற இஸ்ரவேலில் இருந்த ஒரு மனிதனை தெரிந்து கொண்டார் கர்த்தருடைய கட்டளையின்படியே. அந்த பாராக்கை அழைத்து, பாராக்கே, நீ எழுந்து இஸ்ரவேலுக்காக யுத்தம் செய் என்று சொன்னார். அதற்கு பாராக் என்ற அந்த மனிதன், நான் யுத்தம் செய்ய வேண்டும் என்றால் நீர் எங்களோடு இருக்க வேண்டும், நீங்கள் என்னோடு கூட வருவதென்றால் நான் யுத்தம் செய்கிறேன் என்று பாராக் சொல்லிவிட்டார். அதாவது தெபொராள் அம்மா கூடவே இருக்க வேண்டும் என்று பாராக் சொல்லிவிட்டார். நீங்கள் இருந்தால்தான் நான் வருவேன், இல்லை என்றால் நான் யுத்தம் செய்ய போக மாட்டேன் என்று பயந்தார். அப்படியானால் நான் உன்னுடனே வருகிறேன், ஆனாலும் கர்த்தர் இஸ்ரவேலை ஒரு பெண்ணின் கையால் ரட்சிப்பாரே தவிர உன்னால் அல்ல என்று சொல்லிவிட்டு பாராக்கை அழைத்து கொண்டு தெபொராள் அம்மா யுத்தத்திற்கு செல்லுகிறார்கள். இவர்கள் கர்த்தருடைய கட்டளைகளின்படியே மலைகளின் மேல் ஏறி வந்தார்கள். அதாவது சிசேரா வந்தது தரையிலிருந்து, பள்ளத்தாக்கிலிருந்து மேலே மலை நோக்கி சென்றான். ஆனால் இவர்கள் கீழிருந்தவர்கள் மேலே மலை மேல் ஏறி மேலிருந்து பத்தாயிரம் பேர் யுத்தத்திற்கு வந்தார்கள் பாராக்கின் தலைமையில். அப்படி அவர்கள் யுத்தம் செய்ய வரும்போது யோசித்து பார்ப்போம், மலையிலிருந்து கீழே இறங்குவது மிக வேகமாக சுலபமாக இறங்கி விடலாம். ஆனால் ரதங்களை வைத்திருந்தாலும் மலை மேல் ஏறுவது என்பது மிகுந்த பலம் பிரயோகிக்க வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் யுத்தத்திற்கான ஆலோசனையை கர்த்தர் கொடுத்து மேலே இருந்து கீழே இறங்கி வாருங்கள் என்று சொல்லி இப்படியாக பாராக்கின் மூலமாக அந்த சிசேராவை தோற்கடிக்க கர்த்தர் வழிமுறைகளை சொன்னார். அதே போல தெபொராள் அம்மா கர்த்தரிடம் கேட்டு பெற்ற செய்தியை அப்படியே பாராக்கிடம் சொல்லி அதை போலவே யுத்தம் செய்தார்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தார்கள். சிசேராவுடன் யுத்தம் செய்யும் போது சிசேராவை தவிர அங்கிருந்த தொள்ளாயிரம் ரதத்தில் இருந்தவர்களையும் கொன்று போட்டார்கள். ஒருவனும் மீந்திருக்கவில்லை, எல்லாரையும் கொன்று போட்டு விட்டார்கள். இப்பொழுது சிசேரா மட்டும், அவன் ஒருவன், இந்த சேனாதிபதி மட்டும் தப்பி அவன் ஓடி போனான். அப்படி அவன் போகும்போது, அதாவது அந்த இடத்தில் ஒரு கர்வாலி மரம் இருந்தது. அந்த கர்வாலி மரத்தின் கீழே ஏபேர் என்ற மனிதன் குடியிருந்தார். அந்த மனிதன் யாபின் ராஜாவுக்கு, சிசேராவின் தலைவனான யாபின் ராஜாவுக்கு நெருக்கமான அறிமுகமான ஒரு மனிதனாய் இருந்தான். அதனால் சிசேரா அங்கே ஓடி போய் தப்பித்துக் கொள்ளலாம், நம்முடைய ராஜாவின் தோழனாயிற்று என்று அந்த ஏபேர் என்னும் அந்த மனிதனுடைய வீட்டிற்குள் சென்றான். அந்த வீட்டிற்கு செல்லும் போது வெளியில் ஓடி வந்த ஏபேரின் மனைவியாகிய யாகேல் என்ற பெண் ஒருவர் வந்தார். அவர் வந்து சேனாதிபதியாகிய சிசேராவை பார்த்து, வாரும், பயப்படாதிருங்கள், என்னிடத்தில் வாருங்கள் என்று அழைத்து வந்து வீட்டிற்குள் சேர்த்து கொண்டார். பின்பு ஒரு ஜமக்காலத்தை வைத்து அந்த சிசேராவை மூடி வைத்தாள். அப்பொழுது சிசேரா, எனக்கு தாகமா இருக்கிறது, கொஞ்சம் தண்ணீர் கொடுங்கள் என்று கேட்டான். அதற்கு அந்த யாகேல் ஒரு பாத்திரத்தில் பாலை கொண்டு வந்து கொடுத்தார். அந்த பாலை எடுத்து குடித்து விட்டு சிசேரா படுத்துறங்கி விட்டார். அப்பொழுது யாகேல் ஒரு அந்த ஜமக்காலத்தை போட்டு நன்றாக மூடி வைத்து விட்டு வெளியே போய் ஒரு ஆணியை எடுத்து வந்து ஒரு சுத்தியலை எடுத்து சிசேராவின் தலை நெற்றியில் வைத்து ஒரே அடியாக அடித்தார். அந்த ஆணியானது சிசேராவின் நெற்றிக்குள் பாய்ந்து தரையில் பதிந்து அப்படியே அவன் படுத்திருந்த நிலையில் அப்படியே இறந்து போய் கிடந்தான். இப்படியாக சிசேராவை யாகேல் கொன்று போட்டார். யாகேல் என்ற அந்த பெண் கொன்றதினால் கர்த்தர் இட்ட கர்த்தர் கொடுத்த தொபேராளுக்கு சொன்ன அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறிற்று. தொபேராள் என்கிற ஒரு தீர்க்கதரிசியை வைத்தும் யாகேல் என்ற ஒரு குடும்ப பெண்ணை வைத்தும் அன்று இஸ்ரவேலின் இஸ்ரவேலுக்கே கர்த்தர் ஒரு விடுதலையை வாங்கி கொடுத்தார் என்றால், இன்று இந்த காலத்தில் பெண்களின் ஊழியம் எவ்வளவு அவசியமாய் இருக்கிறது. இதை நினைத்து பார்ப்போம். பெண்கள் ஊழியம் செய்யக்கூடாது, சபையில் பிரசங்கிக்க கூடாது, ஆஹ் பெண்கள் எந்த காரியத்திலும் ஈடுபடக்கூடாது என்று சொல்லி சிலர் அப்படி செய்கிறார்கள். தயவு செய்து மனம் திரும்புங்கள். இது மகா பெரிய பாவமாய் இருக்கிறது, கர்த்தருக்கு விரோதமான செயலாய் இருக்கிறது. இந்த வேத பகுதியை தியானித்து பாருங்கள். யாகேல் என்பது ஒரு பெண்ணே, அது ஒரு குடும்ப தலைவியே. தொபேராள் என்னும் பெண்ணும் ஒரு குடும்ப தலைவியே. அவர்களும் திருமணமாகி பிள்ளைகளோடு குடும்பமாக இருந்தவர்களே. அவர்கள் கர்த்தருக்கு ஊழியம் செய்யவில்லையா? கர்த்தருக்கு ஊழியம் செய்வது கர்த்தருக்கு ஊழியம் செய்வதற்கு ஆண் என்ன பெண் என்ன எல்லோரும் செய்ய வேண்டியவர்களே. கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு ஒரு தகப்பன் வீட்டில் சிறு பிள்ளைகள் இருவர் இருக்கிறார்கள் என்றால் ஆண் பிள்ளையும் தகப்பனுக்கு வேலை செய்யும், பெண் பிள்ளைகளும் தங்களுடைய வேலைகளை தாங்கள் செய்வார்கள். அதுபோல கர்த்தர் நமக்கு தகப்பனாய் இருக்கிறார். பெண்களாகிய நாங்களும் கர்த்தருக்கு ஊழியம் செய்ய வேண்டும். இதுவே கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. இதை இந்த வேத பகுதியில் அறிந்து கொள்ளலாம். அதற்கு சாட்சியாகவும் இந்த வேத பகுதி இருக்கிறது. இது வெறும் ஊழியம் செய்வது மட்டுமல்ல, ஒரு டிராக்ட் கொடுப்பதோ நற்செய்தி அறிவிக்கும் செயல் மட்டுமல்ல, தீர்க்க தரிசனம் சொன்ன ஒரு உயர்ந்த தேவ ஊழியம் அது தீர்க்க தரிசன ஊழியம் என்பது. அப்படிப்பட்ட தீர்க்க தரிசனம் சொன்ன ஒரு ஊழியத்தை ஒரு பெண் செய்திருக்கிறார் தொபேராள் அம்மா. அவர்களை நாம் பாராட்டுவோம், நினைத்து பார்ப்போம். இன்றைய தீர்க்க தரிசனிகள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள் என்பதை விசுவாசிப்போம், அவர்களை மனமாற ஏற்றுக்கொள்வோம். அதே போல யாகேல் என்ற ஒரு குடும்ப தலைவி ஒரு யுத்தத்தை நடத்தி இஸ்ரவேலுக்கு விடுதலை தந்தார். இது மாம்ச ரீதியாக ஒரு சிசேராவை கொன்றது என்று சொன்னாலும், ஆனால் ஆவிக்குரிய அர்த்தத்தின்படி பார்க்கும்போது பொல்லாத ஆவிகள், சிசேரா என்பவன் பொல்லாத மனிதன், அவன் இஸ்ரவேலை அடிமைப்படுத்தி வைத்திருந்தான் அந்த சேனாபதி. அதனால் அவனை கொன்று அந்த பொல்லாத ஆவிகளிடமிருந்து இஸ்ரவேலை விடுதலையாக்கி கொடுத்திருக்கிறார். ஆவிக்குரிய யுத்தத்தை செய்த பெண்ணாக யாகேல் இருக்கிறார். இன்றும் நாம் அப்படிப்பட்ட யுத்தம் செய்ய வேண்டாமா? பொல்லாத ஆவிகள் பலுகி பெருகி இருக்கிற காலம் இது. அப்படி இருக்க நாம் பொல்லாத மனிதர்களோடும் பொல்லாத ஆவிகளோடும் யுத்தம் செய்து கர்த்தருக்கு பிரியமான இந்த பூமியை சுத்திகரிக்க வேண்டாமா? அதற்கு பெண்களின் பங்கும் அவசியமாய் இருக்கிறது. பெண்களின் பங்கு இல்லாமல் எந்த காரியமும் முழுமை பெறாது. ஆண்கள் செய்ய வேண்டும், ஆனால் பெண்களும் அதில் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பெண்களும் ஊழியம் செய்ய வேண்டிய காலமாய் இருக்கிறது. யோவேல் ரெண்டு இருபத்தி எட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது போல குமாரர்கள், குமாரத்திகள், ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள் என்று பெண் பாலினத்தையும் சொல்லப்பட்டிருக்கிறது. பெண்களும் ஊழியம் செய்ய வேண்டிய காலமாய் இது இருக்கிறது. இதற்கு பல ஆதாரங்கள் உண்டு. மரியாள் என்ற ஒரு பெண்ணின் வயிற்றில் இருந்துதான் கர்த்தர் முதல் வருகையை கொடுத்தார். அப்படி அந்த பெண்ணை பயன்படுத்தினார். அப்படி இருக்கும்போது கர்த்தரே பெண்களை பயன்படுத்தும் போது மனிதன் அதை தவறு என்று சொல்வது மகா பெரிய தவறு, கர்த்தருக்கு விரோதமான செயல். அதனால் பெண்களும் ஊழியம் செய்ய வேண்டும். உற்சாகப்படுத்துங்கள். பெண்களின் ஊழியத்தை தடை செய்யாதிருங்கள். அதற்கு உற்சாகம் கொடுங்கள், உதவி செய்யுங்கள். கர்த்தருக்கு முன்பாக ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை. கர்த்தர் அப்படி பாகுபாடு பார்ப்பதில்லை. ஆண்களுக்கு பெண்கள் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டியவர்களே, அதில் சந்தேகம் இல்லை. ஒரு கணவன் மனைவி என்று வரும்போது கணவனுக்கு மனைவியானவள் கீழ்ப்படிய வேண்டும், அதில் தவறேதும் இல்லை. அதுதான் சரியான முறை. ஆனால் பெண்களும் தங்கள் வேலைகளை செய்வதற்கும் கர்த்தருடைய ஊழியங்களை செய்வதற்கும் ஆண்களும் நமக்கு மேல் கர்த்தர் ஒருவர் இருக்கிறார், அவரே நமக்கு தலைவர் என்பதை உணர்ந்து பெண்கள் ஊழியம் செய்வதை ஊக்கப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு உதவி செய்து அவர்களையும் ஊழியம் செய்யும்படி செய்ய வேண்டும். இது ஆண்களின் கடமையாகவும் இருக்கிறது. அதை புரிந்து கொண்டு நடப்போம். கர்த்தரின் சித்தத்தை நிறைவேற்ற ஆண்களும் பெண்களும் ஒன்று சேர்ந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்வோம். ஒருவருக்கொருவர் உதவி செய்வோம். அதனால் நன்மையே நடக்கும். இது கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. பெண்கள் ஊழியம் செய்வது கர்த்தருக்கு விருப்பமான செயலே, அது கர்த்தருக்கு எதிரான செயல் அல்ல. இதை வேதாகமம் எங்கும் பார்க்கலாம். கர்த்தர் அப்படி எந்த இடத்திலும் சொல்லவில்லை. அதை புரிந்து கொண்டு தவறான உபதேசங்களை கேட்காமல் மனம் திரும்புவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.